இன்று மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆடி பதினெட்டு திருநாளில் நாமக்கல் பெருமதிப்பிற்குரிய தெய்வத்திரு கந்தசாமி ஐயா அவர்களுடைய ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள். இந்த அன்பு தந்தையின் நினைவு நாளில் அவர்களது தவப்புதல்வி பெருமதிப்புக்குரிய அனிதா அவர்கள் லண்டனிலிருந்து நம் அன்பு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார். விண்ணுலகிலிருந்து அவரது அன்பு குடும்பத்தாருக்கு ஆசீர்வதித்து நலமுடனும் வளமுடனும் இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு அனிதா மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு எல்லாமல்ல ஆண்டவர் நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் கொடுக்க விண்ணுலகிலிருந்து கந்தசாமி ஐயா அவர்கள் ஆசீர்வதிக்க எல்லாம் வல்ல ஆண்டவரை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஒவ்வொரு வருடமும் தவறாமல் நம் இல்ல குழந்தைகளின் பசி தீர்க்கும் உன்னத பணியில் ஈடுபட்டு வரும் அனிதா அவர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கொண்டு நமக்கு இந்த நிதியுதவி கிடைப்பதற்கு என்றென்றும் உறுதுணையாக இருக்கும் Vakkatthavan Vathiyar YouTube channel Srinivasan sir அவர்களுக்கும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லுவோம்.
அன்னபூர்ணே ஸ்வாகா. அன்னபூர்ணே சதாபூர்ணே ஜெயசங்கர ஞானவேக ஞானவேக சுஜாதா தேவிச பார்வதி.
உட்காந்து சாப்பிடும்போ.